கடன் பிரச்சனையை தீர்க்கும் ஐந்து ரூபாய் பரிகாரம். கடன் என்பது இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலானவர்களுக்கும் பெரிய பிரச்சனையாக இருந்து வருகிறது. கடனால் வாழ்ந்தவர்கள் என்று யாரும் இல்லை. கடனால் தாழ்ந்து ஒன்றுமில்லாமல் போனவர்கள்தான் பலர் இருக்கிறார்கள். முடிந்த அளவிற்கு கடன் வாங்காமல் வருகின்ற வருமானத்திலேயே சமாளிக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொருவரும் ஆசைப்படுவோம். இருப்பினும் நம்மை அறியாமல் அவசர சூழ்நிலைக்காக கடன் வாங்கிவிடுகிறோம். இனி கடன் வாங்கவே கூடாது என்று நினைத்தாலும் திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு ரூபத்தில் கடனை வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு நாம் ஆளாகிவிடுவோம். கடன் பிரச்சனை ஏற்படுவதற்கு பலவிதமான காரணங்களை நாம் கூறலாம். அதிலும் குறிப்பாக கிரக நிலைகளை பொறுத்து கடன் பிரச்சனை என்பது உண்டாகும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட கடன் பிரச்சனையை நீக்குவதற்கு கிரகங்களின் அடிப்படையிலேயும் அதே சமயம் பணவரவை அதிகரிப்பதற்கு மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கும் கடனை திரும்ப வாங்காமல் இருப்பதற்கும் வாங்கிய கடனை திருப்பி தருவதற்கும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஐந்து ரூபாய் பரிகாரத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். ஒருவருக்கு மகாலட்சுமியின் அருள் இருந்துவிட்டால் பணவரவிற்கு எந்தவித தடைகளும் இருக்காது. பணம் தாராளமாக வந்துவிட்டால் அவர்களுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படாது. அதனால் மகாலட்சுமியை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி மகாலட்சுமியை வழிபாடு செய்வதற்கு முன்பாக நம்முடைய குலதெய்வத்தை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வத்தின் அருள் இருந்தால்தான் நமக்கு நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். மகாலட்சுமியின் அருளையும் நம்மால் பெற முடியும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு ஒரு மண்பானை ஒன்று வேண்டும். இந்த மண்பானையை புதன்கிழமை அன்றுதான் வாங்க வேண்டும். புதன்கிழமை ஒரு மண்பானையை வாங்கி வந்து அதை தண்ணீரில் போட்டு வைத்து விடுங்கள். வியாழக்கிழமை அன்று காலையில் இந்த மண்பானையை தண்ணீரிலிருந்து எடுத்து ஒரு கிண்ணத்தில் மஞ்சளை போட்டு அதில் பன்னீர் ஊற்றி நன்றாக குழைத்து அதை அந்த மண்பானை முழுவதும் தடவி ஐந்து இடங்களில் குங்குமத்தால் பொட்டு வைத்து கொள்ள வேண்டும். இந்த மண்பானையை பூஜை அறையில் வைத்து விடுங்கள். வெள்ளிக்கிழமை அன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு சென்று கல்லுப்பை வாங்கி வந்து அந்த மண்பானை நிறைய கல்லுப்பை கொட்ட வேண்டும். பிறகு அந்த கல்லுப்பிற்குள் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு உள்ளே வைக்க வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக பதினெட்டு வாரங்கள் வெள்ளிக்கிழமையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு அந்த உப்புக்குள் வைத்துவிட வேண்டும். உப்பை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. பதினெட்டு வாரங்கள் நிறைவடைந்த பிறகு உப்புக்குள் இருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயங்களை எடுத்து தண்ணீரில் சுத்தம் செய்ய வேண்டும். அடுத்ததாக பன்னீர், பால், மஞ்சள் தண்ணீர், சந்தன தண்ணீர் போன்றவற்றில் ஒவ்வொன்றாக போட்டு நன்றாக சுத்தம் செய்து ஈரமில்லாமல் துடைத்து கொள்ளுங்கள். ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்து அதில் இந்த பதினெட்டு ஐந்து ரூபாய் நாணயங்களையும் வைத்து மூட்டையாக கட்டி வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தின் படத்திற்கு முன்பாக வைத்துவிட வேண்டும். எப்பொழுது குலதெய்வ ஆலயத்திற்கு செல்கிறோமோ அப்பொழுது இந்த நாணயங்களை எடுத்து கொண்டு போய் குலதெய்வ கோவில் உண்டியலில் சேர்த்துவிட வேண்டும்.
இப்படி செய்வதன் மூலம் பணவரவு என்பது அதிகரிக்கும். கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய வழியும் உண்டாகும். எளிமையான இந்த ஐந்து ரூபாய் பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு குலதெய்வத்தின் அருளாலும் மகாலட்சுமியின் அருளாலும் செல்வ செழிப்பு என்பது உயரும். கடன் பிரச்சனை முற்றிலும் தீரும்.